Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தேங்காய் பால் வித் ஆப்பம் பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லலாம். இதை குழந்தைங்க சாப்பிடும்போது நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்த ஆப்பமும் தேங்காய் பாலும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் படி கணக்கில் தான் எடுத்திருக்கேன். ஒரு படி புழுங்கல் அரிசிக்கு அரை படி பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 50 உளுந்து எடுத்துக்கிட்டு ஒரு 25 கிராம் வெந்தயம் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவல் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். மாவோட அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதம் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து கூட நீங்கள் அரைச்சா வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி உப்பெல்லாம் சேர்த்து ஃபர்மெண்ட் ஆக விட்டுருங்க நைட்டு ஃபுல்லாக. ஸோ காலையில் மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கும். ஆப்பத்தை பொறுத்த வரைக்கும் மாவு நல்லா புளிச்சிருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஆப்பச்சட்டியோ அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ஆப்பச்சட்டியோ எது இருந்தாலும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துகிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டான டேஸ்டியான ஆப்பம் தயாராகிடும். இது கூட தேங்காய் பால் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லலாம். தேங்காய் பாலில் வந்து நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்க வாசி இந்த கலர் ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒயிட் சுகரே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள்லாம் சேர்த்து நீங்கள் தேங்காய் பால் ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஆப்பம் கூட வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிடும்போது இது வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் வாயில் வயிற்றுல ஏதாவது புண்ணு இருக்குது அப்படின்னாலும் அந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த தேங்காய் பாலுக்கு உண்டு. So weekly once or twice கண்டிப்பாக இந்த மாதிரி ஆப்பம் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.